அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களின் ஆத்மா நம் வீட்டில் இருக்கின்றது என்பதை எந்த அறிகுறிகள் வைத்து கண்டுபிடிப்பது? உங்கள் அன்பு அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க, ஆனால் எனக்கு எந்த அறிகுறியுமே வீட்டில் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து எனக்கு எந்த அறிகுறிகள் மூலமாக அதை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் உங்களுக்கு சில அறிகுறிகள் சொல்கிறேன். அதற்கு பிறகு இதில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஞானம் ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு, அவர்கள் எதை வைத்து உங்களுக்கு உணர்த்துவார்கள் தாம் வீட்டில் தான் உள்ளோம் அப்படிங்கிறத அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பெரியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை காட்டிலும் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப ரிசப்டிவாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு பிரிவு அப்படிங்கிற ஒரு கான்செப்டே அவங்களோட நம்பிக்கையில் இருக்காது. அப்பா எங்கேயோ சொர்க்கத்துக்கு போயிருக்காரு, இல்லைன்னா வெளியில் போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் அந்த குழந்தைகளுடைய மனம் இருக்கும். அவங்களுக்கு வந்து பிரிவு அப்படிங்கிறதுனுடைய உண்மையான அர்த்தம் தெரியாது. அப்போ பிரிவுன்றதே அவங்க மனதில் இருக்காது. உங்களோட நிஜம் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டிருக்கு நீங்கள் வாழ்கிற வாழ்க்கைன்னா, நீங்கள் எதை பூர்ணமாக நம்புறீங்களோ அது வெளியில் உங்களுக்கு நிஜமாக பிரதிபலிக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர் என்னை விட்டு போயிட்டாரு, பிரிஞ்சிட்டாரு, இறந்துட்டாருன்னு நம்புற நீங்கள் அவருடைய தொடர்பை கேட்பதுங்கிறது வந்து ஒரு வகையில் முரண்பாடு இது. ஏன்னா நீங்கள் ஆழமாக அவர் என்னை விட்டு போயிட்டாருன்னு நம்புறீங்க. ஆனால் குழந்தைகள் வந்து அவங்களுக்கு அந்த கான்செப்டே இருக்காது. அது போக என்னென்னு சொன்னால் அவங்களுடைய அலைவரிசை அப்படிங்கிறது வந்து எப்பவுமே ஒரு உற்சாகமாக இருக்கிறதுனால அவர்களுடைய தரிசனம், <clears throat> உருவ தரிசனம் கூட அவங்களுக்கு கிடைப்பது உண்டு. சில சமயத்தில் அவங்க ரொம்ப எளிமையாக டெலபேத்திக்காக ஃபீல் பண்ணுறது உண்டு. அவர்கள் அவங்க அப்பாவோ அம்மாவோ அவங்களுடைய அன்புக்குரியவர்கள் வந்து அவங்களுக்கு அந்த மெசேஜ் கொடுக்குறத அந்த குழந்தைங்க ரொம்ப ஈஸியாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்போது உங்கள் வீட்டில் இருக்கும்போது அந்த குழந்தை வந்து அப்பா இங்கே தான் இருக்கார், பாட்டி இங்கே தான் இருக்காருங்கிற மாதிரியான தகவல் சொல்லுதுன்னு சொன்னால் அதை நீங்கள் தவற எடுத்துக்க வேண்டாம். They are more sensitive. அவங்களுக்கு வந்து எந்த ஃபில்டர்ஸ் இல்லாதனால அவங்களால அன்புக்குரியவர்களால் இவர்களுக்கு அதை உணர்த்த முடிகிறது. ஒருவேளை உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியல, ரொம்ப நெகட்டிவான பிலீஃப்ஸ், ரொம்ப பிரிவை சம்பந்தப்பட்ட நம்பு நம்பிக்கைகள் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்னா அந்த குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு தகவல் தருவதும் உண்டு. சில சமயத்தில் அந்த குழந்தைகள் அந்த அன்புக்குரியவர்கள் ஆத்மா சொல்லக்கூடிய மெசேஜை சேனல் பண்ணுறதும் உண்டு. உங்கள் அம்மா இறந்துருப்பாங்க, அம்மாவை பற்றி நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, குழந்தை தூங்கும்போது பேசியிருக்கோம். ஸோ இப்படி நடப்பதும் உண்டு. இது ஒரு வகையில் நீங்கள் ஒரு அறிகுறி, நம்ம வீட்டில் தான் இருக்கிறார்கள் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களோட கேள்வி அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்களான்னு கேட்குறீங்க. ரெண்டாவது, <clears throat> நீங்கள் அவரை பற்றி நினைக்கும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய லைட்டில் வந்து சில ஃப்ளிக்கர் வர்ற மாதிரி ஒரு சில சமிஞ்சைகள் கொடுக்கறது, வெள்ளை பந்து போல் அல்ல மேகம் போல் வந்து உங்களுக்கு வீட்டிற்குள்ள ஒரு தரிசனம் கிடைக்கிறது, கேமராவில் அப்பப்போ ஏதாவது ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி கிடைக்கிறது, அதுவும் கூட நீங்கள் அறிகுறி அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் அவரை பற்றி நினைக்கும் போது ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு மின்மினி பூச்சி வர்றது, ஒரு பட்டாம்பூச்சி வர்றது, இல்லைன்னா புறா உள்ளுக்குள்ளே சென்று பறந்து வருவது, இந்த மாதிரி சமிஞ்சைகளும் நீங்கள் வந்து ஒரு ஏஞ்சலிக் சைன், ஒரு தெய்வ தெய்வாதீமா தெய்வாதீனமான அந்த அறிகுறிகள் மூலமாக அவர் உணர்த்துவதும் உண்டு. சில சமயத்தில் நீங்கள் வீட்டில் தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தொடுற மாதிரியான ஸ்பரிசங்கள் உங்களுக்கு கிடச்சிருக்கும். சில சமயத்தில் ரொம்ப மெல்லமாக தொடுற மாதிரியோ, இல்லை அவர்கள் உங்களுக்கு பக்கத்தில் மூச்சு விடுற மாதிரியான சவுண்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி அறிகுறிகள் மூலமாக நான் உங்க கூட தான் இருக்கிறேன், கவலைப்படாதேன்னு சொல்கிற அஷூரன்சஸ் இப்படி கொடுக்குறது உண்டு. சில சமயத்தில் இந்த தொடுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நீங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதுவும் குறிப்பாக அதிகாலை வேளையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு அவர்கள் தொடுவதை போன்ற உணர்வு ஏற்படுதுன்னு சொன்னால், உங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து இந்த பிரிவு சம்பந்தமான நம்பிக்கைகள்லாம் வந்து கொஞ்சம் தளர்ந்து அவர்களுக்கு அதை அனுமதிக்கிறது, அதனால் அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ சில சமயத்தில் டச்சுங்கிறது ரொம்ப ஃபிசிக்கலாகவே இருக்கும், பயப்பட தேவையில்லை. அது அவங்க வந்து கொடுக்கக்கூடிய ரீஅஷூரன்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம், நான் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு. அடுத்தது, நீங்கள் தூங்கிட்டு இருக்கிற போதோ இல்லை அவர்களை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் போதோ வாசம் வீசுதல், இல்லைனா கமகமகமன்னு சொல்லி ஒரு சந்தன வாசமோ ஒரு ரோஜா வாசமோ இல்லை ஒரு நல்ல குட் பர்ஃப்யூம், அவர் யூஸ் பண்ண பர்ஃப்யூம் வாசமோ, அந்த மாதிரி விஷயங்களின் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்துவதும் உண்டு. உங்கள் அருகிலேயே சில சமயங்களில் உங்கள் அருகிலேயே படுத்து கொண்டிருப்பதை போன்ற உணர்வு ஏற்படுதலும் ஏற்படுறது உண்டு. இதெல்லாம் வந்து நம்ம மனதின் கற்பனையா இல்லை உண்மையா அப்படின்ற குழப்பத்துக்கெல்லாம் நீங்கள் போக தேவையில்லை. Take it for granted. என் அன்புக்குரியவர்கள் என்னோடு தான் இருக்கிறார்கள் அப்படின்றத வந்து நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம். சில இது இதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே நிகழும் சில அறிகுறிகள். சில சமயத்தில் நீங்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது உங்கள் மனக்குரல் உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வாண்டடாக பேச மாட்டீங்க, ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பதில் கிடைத்து கொண்டிருக்கும். அதையும் நீங்கள் அனுமதிங்கள்னு சொல்லுவேன். வரக்கூடிய பதில் அப்படிங்கிறது பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில், நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அனுமதிக்கலாம். சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசியில் அடியில் படுத்திருந்தீங்கன்னா சில நீர்த்துளிகள் வந்து அப்பப்போது உழுகிறது உண்டு. அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கும்போது அது மாதிரி துளிகள் யாரோ ட்ராப்லெட்ஸ் ஃபால் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அதுவும் கூட அந்த தொடுதல் அப்படின்ற ஒரு விஷயத்திற்குள்ள வரும். அதுவும் உங்களுக்கு ஒரு உணர்த்தல் தான். சில சமயத்தில் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புறாவின் இறகுகள், அந்த ஃபெதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு பறந்து வருவது உண்டு. அவரை பற்றி நினைக்கும் போது, இல்லை கீழே இருக்கிறது உண்டு. அந்த மாதிரி விஷயங்களை கூட வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் சிங்க்ரனிசிட்டிஸ், அதாவது குறியீடுகள் மூலமாக அவர்கள் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன், வீட்டில் தான் இருக்கின்றேன் என்று உணர்த்துவதும் உண்டு. இது காமனான அறிகுறிகள். ஆனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், நீங்கள் இந்த அறிகுறிகளை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதராக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் இதில் சில மாற்றங்கள் தேவை, திருத்தங்கள், புரிதல்கள் தேவை. அதாவதுங்க, உங்களுக்கும் அவருக்கும் முன்னான தொடர்பு அப்படிங்கிறது எப்போது நிகழும்? ஏன் நிறைய பேர்த்துக்கு அது நிகழ்வதில்லைன்னா அவர்களுடைய நம்பிக்கைகள் பிழை உள்ளது. என்னை விட்டு போயிட்டான், பிரிஞ்சிட்டான். அஃப்கோர்ஸ் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஏன்னா இவ்வளோ வருஷம் உடலாக குரலாக பழகிட்டு திடீர்னு அவர் இல்லைங்கும்போது அவர் ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா உயிரோடு தான் உள்ளது அப்படின்னு நினச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் பிரிஞ்சிட்டானே பிரிஞ்சிட்டானே நினைக்கிறதுல எந்த ஒரு நன்மையும் கிடையாது.
ஆனால் அந்த ஆத்மாவை பற்றிய ஒரு ஞானம் இந்த ஜென்மத்தில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மரணம் என்பது ஒரு மாயை, ஆத்மாக்களுக்கு அழிவு கிடையாது. அவங்க மனித உடலில் இல்லைனாலும் கூட அவர்களை நம்மால் தொடர்பு கொள்ள முடியும், நாம் அவர்களை தொடர்பு கொள்ள முடியும்ன்ற ஞானம் உங்கள் விதி நிர்ணயத்தில் ஒரு சாரமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை கண்டிப்பாக அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. அதுவும் குறிப்பாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு அக்ரிமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா இந்த வீடியோ உங்களுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லைன்னா இந்த வீடியோ மூலமாக உங்கள் அன்புக்குரியவர்கள் உணர்த்துகிறார்கள் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது உங்களுக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களோட நம்பிக்கைகளில் செழுமை தேவை. ஆன்மா எப்போதும் உயிரோடு இருக்கும், அவர்கள் நம்மோடு தான் இருப்பார்கள்ன்ற ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது, உங்கள் மனதின் அலைவரிசை. அதாவது வந்துங்க இந்த வழிகாட்டுதல், அறிகுறிகள், தொடர்பு, இது எல்லாமே எப்பன்னு சொன்னால் இந்த இந்த ஒரு இந்த இந்த பேண்டோரா பாக்ஸ் எப்போ ஓப்பன் ஆகுது, டூல் கிட் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு சொன்னால் உங்களோட உற்சாகமான மனநிலையில் இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். அறிகுறிகளை நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள், அறிகுறிகளை உங்களை தேடி வரும். நீங்கள் வந்து அறிகுறிகள் தேடி ஆறுதல் அடைந்து கொள்ளும் மனிதனாக இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றி, இந்த மரணத்தை கொண்டே உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிற மனிதனாக நீங்கள் மாறினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் அப் ஆகும். இதுதான் ஒரு ஐடியல் ஸ்டேட். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிச்ச வேலையாக இருக்கலாம், பிடிச்ச தொழிலாக இருக்கலாம். காலையில் தூங்கி எந்திரிச்சா ராத்திரி வரைக்கும், காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே உங்களுக்கு எது பிடிக்கும்? ஒரு பாட்டு கேட்டு நம்ம ஒரு காஃபி சாப்பிட்றது பிடிக்குமா? பாட்டு கேட்டு பண்ணு, யார் உங்களை தடுக்கிறா? இந்த மாதிரி ஒரு உற்சாகமான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் மனதின் அலைவரிசை உயரும். இதை உங்கள் சமூகம் வந்து கொஞ்சம் முரண்பாடாக பார்க்கும். என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாள் என்ன? ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் சோகமாக இருக்கக்கூடிய மூடர்கள் அவங்க. அவங்கள பற்றி நமக்கு பேச்சே கிடையாது. அவங்க அப்படி சொன்னாலும் அதை புரிந்தள்ளிட்டு உங்களுக்குள்ள உற்சாகமாக இருக்கிறீங்க, தொடர்ந்து உற்சாகமான அலைவரிசை உள்ளுக்குள்ளே உருவாக்கிட்டே இருக்கிறீங்க. பிடிச்ச விஷயம், ஆனந்தம் தரக்கூடிய விஷயம், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம், நிறைவை தரக்கூடிய விஷயம், நிம்மதி தரக்கூடிய விஷயம் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். எது என எமக்கு ஒரு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியோ ஆனந்தத்தையோ திருப்தியோ தருது. இன்னைக்கு சாயந்தரம் கோயிலுக்கு போகலாமா? கோயிலுக்கு போங்க. சும்மா இருந்து இப்படி வீட்டில் முடங்கி இருக்கீங்கன்னு சொன்னால் உங்கள் அலைவரிசை என்பது குறைந்தே இருக்கும். அப்போது அந்த உற்சாகமான அலைவரிசை, ஒரு நிறைவான அலைவரிசையிலேயே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து அது இருக்கும்போது என்ன பண்ணுன்னா இந்த புலன்களை கூர்த்திட்டே இருக்கும். நீங்கள் உற்சாகமாக இருக்கிற எல்லா நேரம் இந்த புலன்கள் கூர்த்திட்டப்பட கீ கூர்த்திட்டப்பட உங்களோட அன்புக்குரியவர்களுடைய சமிஞ்சையோ தெய்வங்களுடைய சமிஞ்சையோ இல்லை சித்தர்களுடைய சமிஞ்சைகளோ ஈஸியாக புரிஞ்சுக்கிற உணர்ந்துக்கிற தன்மைக்கு நீங்கள் மாறுவீங்க. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வாங்கி நீங்கள் படையப்பா படம் பார்க்குறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் வந்து ஒரு பெரிய எல்இடி டிவியில் வந்து உங்களுக்கு ஹை டெஃபினேஷன் டிவியில் படம் பார்க்குறதுக்கும் அதே படையப்பா பார்க்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு. ரெண்டும் ஒரே படமாக இருந்தாலும் படத்தினுடைய தரம் என்பது வந்து அது அனுபவம் வேறு வேறாக இருக்கும் இல்லையா? நீங்கள் பார்க்க முடியாததெல்லாம் வந்து இந்த லேட்டஸ்ட் டிவியில் பார்ப்பீங்க, சின்ன சின்ன விஷயங்கள் கூட. அந்த மாதிரி அவர்கள் கொடுக்கும் அந்த நுணுக்கமான அலைவரிசைகளை, அதாவது வழிகாட்டுதலை புரிஞ்சுக்கணும்னா அதற்குரிய சென்சிட்டிவிட்டியில் உங்களோட புலன்கள் இருக்கணும். இப்போ எல்லாரும் என்னென்னா பிரிவை பலப்படுத்திக்கிறீங்க, அவர் இருக்காரா இருக்காரான்னு தேடுறீங்க. இது என்னன்னா, எங்காச்சும் அவ்வப்போது தெளிக்கப்படும் ஒரு, எப்படி மழை வந்துச்சுன்னு சொன்னால் லைட்டாக ஜன்னலை திறந்து விட்டிங்கன்னா லைட்டாக சாரல் அடிக்கும். நான் என்ன சொல்கிறேன், மொட்டை மாடிக்கு போய் முழுசாக நனைங்கன்ற. நான் ம- ம- மழை வந்துட்டுருக்கு, ஏன் சும்மா சாரலோடு திருப்தி அடைந்து கொள்கிறீர்கள்? இந்த அறிகுறிகளோடு திருப்தி அடைந்து கொள்ளக்கூடாது. உங்கள் வாழ்க்கையை உருமாற்றணும் இந்த மரணம் சம்பந்தமான ஒரு விஷயமே. அப்போது நீங்கள் இதை ஆக்டிவேட் பண்ணீங்கனாலே நீங்கள் வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியிலன்னு நீங்கள் பகுத்தறிய வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளே இருந்தா என்னங்க, வெளியில் இருந்தா என்னங்க? சம்டைம்ஸ் உங்கள் வீட்டுக்குள்ளே மனக்குரலாக கேட்குறாரு, மனக்குரலாக பேசுகிறாரு. வீட்டுக்கு வெளியில் போனாலும் அது வரும். யாரோ உங்களுக்கு தவறான ஆன்மீகத்தை போ- போதிச்சிருக்கிறாங்க. அவர் வீட்டுக்குள்ளே இருப்பார், இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே நின்றுருப்பார். வீட்டுக்கு வெளியில் அவர் வீட்டுக்கு உள்ளே வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாருன்னு. இதெல்லாம் அவ அவர் அவ சாந்தி அடைந்த நிலையில் இருக்காரு அப்படின்னா அவர்களுக்கு இடம் ஒரு பொருட்டே அல்ல. உங்கள் வீட்டுக்குள்ளேருந்து அவர் சமிஞ்சை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே அவர் இல்லை. அந்த வீட்டினுடைய அது ஒரு உயர் பரிமாணத்தில் தான் அவர் இருக்கார். அவர் இருக்கக்கூடிய உ- உலக ல- அந்த டைமென்ஷன்ல தான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறாரு. உங்களுடைய அலைவரிசைக்கும் அவருடைய அலைவரிசைக்கும் கொஞ்சம் நெருங்கிய தொடர்பு இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கிது. அந்த நேர தூரம் அப்படின்ற அந்த ஞா- இதுக்குள்ளே வந்து சிக்கிக்காதீங்க. நீங்கள் அவருடைய வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் தன்மையில் இருக்கிறீர்கள். உற்சாகமான அலைவரிசையில் இருக்கீங்க. உங்களோட புலன்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குன்னா நீங்கள் அண்டார்டிகா போனாலும் சரி, அமெரிக்கா போனாலும் சரி, ரஷ்யா போனாலும் சரி, வீட்டுக்கு எங்கே போனாலும் சரி, சுடுகாட்டுக்கே நீங்கள் போனாலும் உங்களுக்கு இறை வழிகாட்டுதல் என்பது அங்கும் நிகழும். சிவனே சுடுகாட்டில் தானே இருக்காரு. அப்போது இந்த டூல் கிட்ட ஆக்டிவேட் பண்ணிக்கங்க. சில சமயத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா மக்கள், எனக்கு அறிகுறியே வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க இன்னும் வந்து அந்த உயர்ந்த அலைவரிசையில் இல்லை. அந்த அறிகுறி அறிகுறிகளை பெறும் தகுதியில் நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியறதில்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இப்படித்தான் இருக்கும், ஆனால் அவர் அறிகுறி அறிகுறி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஆன்மீகம் என்பது பயன்படாது. அப்போது நீங்கள் அதற்குரிய அறி அ- அரி அலைவரிசையில் இருக்கணும். இதுதான் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் ரீசன். உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிங்கனாலே, உங்களுக்கு பிடிச்ச வே- வேலையை நோக்கி போனீங்கனாலே, பிடிச்ச விஷயங்கள் நோக்கி உங்களோட கவனம் செலுத்தி அதுக்கு செயல் வடிவம் கொடுத்தீங்கனாலே தானாக அது வர ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அதை தேடி ஓடாதீர்கள். அதை தேடி ஓட ஓட அது உங்களை உங்களுக்கு பின்னால் அது ஓடும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நோக்கி செல்ல செல்ல, உற்சாகத்தை நோக்கி செல்ல செல்ல, ஆர்வத்தை நோக்கி செல்ல செல்ல அது உங்களை பின்தொடர்ந்து வரும். அது பின்தொடர வேண்டிய நிழல். நிழலை தேடி நீங்கள் ஓடாதீங்க. சில சமயங்களில் வந்து நீங்கள் உற்சாகமான அலைவரிசையில் இருக்கும்போதும் கூட அவர்கள் அறிகுறிகளை கொடுக்காமல் இருப்பதும் உண்டு. அதுக்கு காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுடைய விதி நிர்ணயத்தில் அவர்கள் சொல்லு கொடுக்கக்கூடிய விஷயம் என்பது தலையீடாக இருக்கும். அது உங்களை வந்து உங்களுடைய முழுமை நோக்கி செல்லாமல், உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி செல்லாமல் கொஞ்சம் அது உங்களை டீவியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்னா அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். அப்போ உங்களுக்கு நம்பிக்கை வேணும்.
உற்சாகமான அலைவரிசை இல்லாமல் சோர்ந்து போய் அறிகுறிகளே வரலன்னு சொன்னால் நீங்களாக யோசிச்சக்கூடாது. ஓகே, அவருக்கு ஏதோ அறிகுறிகள் கொடுக்க வேண்டாங்கிறதுனால கொடுக்காம, அப்படி அல்ல. நீங்கள் ஒரு பெரும் தகுதியில் இருந்து கொண்டும் அவர்கள் தராமல் இருந்தால் அதற்கு என்னன்னு சொன்னால், மறுபடியும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தான் நீங்கள் செய்யணும்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். நீ வேறு ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தணும், வாழ்க்கையை உயர்த்தணும் நீ அப்படின்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். சில சமயங்களில் உங்களுக்கு வேறு ஒரு தெய்வத்தால் வழிநடத்தப்பட வேண்டும், வேறு ஒரு குருவால் வழிநடத்தப்பட வேண்டும், வேறு மனிதர்களால் வழிநடத்தப்பட வேண்டும், இல்லை வேறு தெய்வங்களால் வழிநடத்தப்பட வேண்டும். அவர் கொடுக்கக்கூடியது உங்களுக்கு ஒரு இடையூறாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு திரைமறைவிலிருந்து உங்களை கவனிப்பாங்க. அப்போ அவங்க கவனிப்பாங்க. ஆனால் நீங்கள் இப்போ ஏற்கனவே நிகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த இறை வழிகாட்டுதலை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. அவர்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கட்டாயம் கொடுப்பாங்க. உங்களுக்கு இடையூறாக இல்லாத அந்த நேரத்தில் அது கட்டாயம் வரும். ஆனாலும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வரலன்னு சொன்னாலே நீங்கள் சமாதானமாகிவிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையினுடைய முழுமை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்ச வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? சுபிஷத்தை ஈர்த்துட்டு இருக்கிறீங்களா? இதெல்லாம் தான் அறிகுறிகள் நீங்கள் நல்ல அலைவரிசையில் இருக்கீங்கன்னு. மனதை செழுமைப்படுத்திக்கங்க, உற்சாகமான விஷயங்களில் ஈடுபடுங்கள். இந்த ரெண்டும் பண்ணீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே வெளியில் உள்ள வெளியே விளையாட்டெல்லாம் விளையா விளையாடாமல் அவர் எங்கும் உள்ளார்ன்ற அந்த ஞானத்திற்குள் சென்று விட வேண்டும். சரிங்களா? இதுதான். அதனால தான் இந்த அறிகுறிகளை பற்றி நான் அவ்வளோ வீடியோ போடுறதில்ல. ஒரே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இறந்தவர்கள் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் ஒன்பது அறிகுறிகள்னு. அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். அறிகுறிகள்னு போட்டாலே எனக்கு வந்து வீடியோஸ் நிறைய வியூஸ் வரும். சாந்தி அடைந்து விட்டார்கள் என்பதை எந்த அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்கிறது? நான் போடலாமே. அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்றது எந்த அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கிறது? அவங்க வருத்தமாக இருக்காங்கிறது எதை வச்சு அறிகுறிகள்? இது வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு நான் நல்வழி காட்டுவதாக அமையாது. அது என்னுடைய ஏதோ ஒரு வியூஸ் வாங்குறதுக்காகவும் அதன் மூலம் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் மாறிடும். என்னுடைய சேனலினுடைய நோக்கம் என்பது உங்கள் வளர்ச்சி மற்றும் விரிவாக்கம் சார்ந்தது. ஆறுதலுக்கு பயன்படுத்தாமல் மாறுதலுக்கு பயன்படுத்தணுன்றதுக்காக. அதனால் வந்து அறிகுறிகளை நீங்கள் தேடாதீர்கள், அதுவே அலைவரிசை குறைக்கும். உங்கள் அலைவரிசை உயர்த்துவதும் மனதை செழுமைப்படுத்துவதும் உங்களுடைய பிடிச்ச விஷயங்களை கவனம் செலுத்துறதுன்னு இதுதான். இந்த மூன்று தான் உங்களுடைய முத்தொழில். அதில் விட்டு நீங்கள் விலகக்கூடாது என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா இது உங்களை அப்படியே வச்சிருக்கும், உங்களை வளர விடாமல் செய்யும் உங்களுடைய நம்பிக்கைகள். சரியா? இப்போ ஒரு தெளிவு கிடைக்குதா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் என்பது நிகழ்ந்து இருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி காரணம். இது மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்னு உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் இதனோட வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். தானமாக தர வேண்டிய அவசியம் இல்லை, மாற்றத்திலிருந்து தாருங்கள். உங்கள் உள் உணர்வு தர வேண்டும் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில், சரிங்களா? அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. எழுந்து நில்லுங்கள், எழுந்து நடங்கள், ஓடுங்கள்னு நான் சொல்ல வரேன் நான். சரிங்களா? முடங்கி இருக்காதீர்கள். இந்த சேனலில் இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனை டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள், அதற்கு ஆலோசனைகள் வேண்டும் அப்படின்னா என்கிட்ட நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். எனக்கு WhatsAppல் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.